Good morning. இன்றைக்கி நம்ம டிவோஷனுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு அது எப்படி பைபிளில் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அது அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் தெளிவாக இருக்குது. அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்தாவின கடவுள் வந்து சபைக்கு கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து சபையை உருவாக்கப்பட்டது. அப்போ பரிசுத்தாவியானவர் ஒரு கிஃப்டாக கொடுக்கும்போது எல்லாரும் பரிசுத்தாவியானவர் அவங்க உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய மகிமையை குறித்து வெவ்வேறு பாஷையில் பேசினதை நம்ம 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம்னா பேதுருவும் யோவானும் வெளியே போகிறாங்க, தேவாலயத்துக்கு போகிறாங்க. அப்போ 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல அண்டையிலே வைப்பார்கள். ஸோ தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். அப்போது அங்கே பார்த்தா இந்த சுச்சுவேஷன், அவங்க வந்து பிச்சை கேட்குறாங்க. இப்போ நம்ம இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மற்றவங்களுக்கு நம்ம வெகுமதிகளை கொடுக்குறோம், ஏழையாக இருக்கிறவங்களுக்கு சிலர் உணவை கொடுக்குறோம், சிலர் துணிமணிகளை எடுத்து கொடுக்குறோம், ஏழை அவங்களுக்கு அந்த கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாட உதவி செய்கிறோம். இங்கே ஒரு ஏழையான ஒரு மனுஷன் இருக்கான். அவன் வந்து பேதுருவை பார்த்து பிச்சை கேட்குறான். அப்போ 4வது வசனத்தில் பார்த்தோம்னா, பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்போ பேதுரு யோவானும் அவங்ககிட்ட பேசுகிறத பார்க்குறோம். நம்ம அவங்க கூட வந்து ஒரு பேசி அவங்கக்கிட்ட ஒரு உறவை ஏற்படுத்துறத இந்த வசனத்தில் பார்க்குறோம். 6வது வசனத்தில், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து வெள்ளியும் பொண்ணும் அவனால் பேதுருவும் யோவானும் கொடுக்க முடிந்ததை அவங்க கொடுக்கல. ஆனால் அவன் யார் பேரை சொல்லி கொடுக்குறான்? இயேசு கிறிஸ்துவின் பேரினால எழுந்து நட என்று வல்லமையாக சொல்லி அந்த இதை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அப்புறம் அப்படி கொடுக்கும்போது அந்த சப்பானியாக இருக்கான் அவன் வந்து பலன் அடைந்து அவனுடைய சப்பானித்தனம் குணமடையுது. வெறும் வந்து ஒரு வெகுமதியை பணத்தை கொடுத்துருந்தா அவன் சப்பானியாகவே தான் இருந்திருப்பான். அவன் வாழ்கிறதுக்கு இந்த பணம் ஒரு வேளை கொஞ்சம் காலம் உதவி இருக்கும். ஆனால் இப்போது இவங்க கொடுத்த வெகுமதி என்னென்னா, அவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை குணப்படுத்தினாங்க. அப்போ வந்து அவனால் எழுந்து நடக்க முடிந்தது. அப்போ அவனுடைய அந்த சப்பானியை வந்து சுகமாயிட்டான். அது மட்டும் இல்லாத அவனே இப்போ அவனால் வாழ்ந்து கொள்ள முடியும். அந்த ஒரு தகுதியையும் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்போ இதை நம்ம பார்க்குறோம். அப்போ அது வந்து யார் நாமத்தில் கொடுத்தாங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொடுக்குறத பார்க்குறோம். அப்போ இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் நம்மளும் வந்து இந்த மாதிரி மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு யோசிக்கிறப்போ கிறிஸ்து கொடுக்கிற வெகுமதி முதலாவது வந்து அவர் ரட்சிப்பை தான் கொடுக்குறார். அப்போ அதை தான் நம்ம வந்து முதல்ல மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க வந்து நித்திய காலத்திற்கும் நிலையாக நிற்கக்கூடிய ஒரு வெகுமதியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு வெகுமதியை கொடுக்க நம்ம திட்டமிடுவோம். அதை கூட சேர்ந்து மற்ற வெகுமதியும் நம்ம கொடுக்கலாம். ஆனால் முதலாவது இருக்க வேண்டியது கிறிஸ்து கொடுக்கிற அந்த அவருடைய வெகுமதியான நித்திய வாழ்வு, அவருடைய ரட்சிப்பின் மூலம் கிடைக்கும் வெகுமதி. இந்த மாதிரி இந்த காலத்தை நம்ம பயன்படுத்துவோம். Thank you.